அனைத்து பக்த கோடிகளுக்கும் வித்யாலட்சுமி பள்ளியின் சார்பாக அசோக்குமாரின் பணிவான வணக்கம். மற்றும் நமது குடியாத்தத்தில் மிகவும் பண்புள்ள, அன்புள்ள, கருணையுள்ள பக்தரான, சிவபக்தரான திரு ஆடிட்டர் கிருபானந்தம் அவர்கள் அவர்கள் என்னுடன் இங்கே அமர்ந்திருக்கின்றார். அவர் அவரும் நாங்களும் பத்ரிநாத் சார்தாம் யாத்திரையெல்லாம் பயணம் செய்தோம். அடுத்து கடந்த ஆண்டு காசிக்கு தனியாக பயணம் செய்தார், அழைத்து சென்று வந்தார். அயோத்தி அழைத்து சென்று வந்தார், முக்திநாத் அழைத்து சென்று வந்தார். என்னால் கலந்து கொள்ள முடியாமல் சூழ்நிலை ஆகிவிட்டது. இந்த ஆண்டு மீண்டும் பல பக்த கோடிகளுடைய இவருடைய இவருடைய சர்வீஸை பார்த்து நீங்கள் வந்து வைஷ்ணவ கூட்டுனே போய் ஆகணும்னு இவர் அவர் தொல்லை பண்ணி பல வேலைகள் இருந்தாலும் பக்த கோடிகளுக்கு தம் சேவை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இம்முறை வைஷ்ணவ தேவியை வந்து போகிறதா பிளான் பண்ணியிருக்காங்க. வைஷ்ணவ தேவிக்கு நானும் போயிருக்கேன். பட் ஒரு ஒரு ஏழு எட்டு வருஷம் மேலே ஆயிருக்கும். நான் அந்த வைஷ்ணவ தேவி கம்ப்ளீட்டாக வந்து ஆர்மி கண்ட்ரோல், எந்த விதமான பயமும் கிடையாது. வைஷ்ணவ தேவி வந்து நம்ம ஜம்மு கட்ரா எல்லாம் வந்து எந்த பயமும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு கோவில். அம்பாளுடைய தரிசனம் பண்ணுவதற்கு ஒரு வருஷம் ஒரு நாளைக்கு எத்தனையோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அங்கே சென்று போய் தரிசிக்க தரிசிக்கிறார்கள். அந்த கோயிலுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். மற்றும் வைஷ்ணவி தேவி தரிசனம் செய்துவிட்டு ஹரித்வார், ரிஷிகேஷ் உள்ள முக்கியமான இடங்கள், அங்கே இருக்கிற கோயில்களை தரிசிப்பதற்காக அந்த கங்கா ஸ்நானம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு செய்திருக்கிறார். முதல்ல வந்து பயணிப்பது என்பது பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சென்னையிலிருந்து டெல்லி டெல்லிக்கு விமானம் மூலம் பயணிக்கிறார். அந்த பயணிக்கிற வந்து நேரம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஈவினிங் வந்து நமக்கு வந்து எட்டு ஐம்பது மாலை மாலை இரவு எட்டு ஐம்பது இரவு எட்டு ஐம்பதுக்கு நம்ம பயணிக்கிறோம் சென்னை டு டெல்லி. மறுபடியும் டெல்லியிலேருந்து அடுத்து இன்னொரு ஃப்ளைட் பிடிச்சி ஜம்மு தாவிக்கு நம்ம வந்து பயணம் பண்ணுறோம் இதுக்கு ஃப்ளைட்லேயே. ஸோ ஃப்ளைட்டில் போய் சேர்ந்த உடனே நம்ம காலங்காத்தால் போய் சேர்ந்துருவோம். காலங்காத்தால் சேர்ந்த உடனே நெக்ஸ்ட் டே பதினாறாம் தேதி உங்களுக்காக மணக்கட்டு ஹெலிகாப்டரில் எப்படி புக் பண்ணணும், ஸ்பெஷல் தரிசனம் எப்படி பண்ணணும். நான் போனபோது கூட ஹெலிகாப்டர் எனக்கு கிடைக்கல, ஸ்பெஷல் தரிசனம் நான் பண்ணலை, அனுபவம் இல்லை. பட் இவர் வந்து ரொம்ப ஆராய்ச்சி செய்து வருகின்ற பக்த கோடிகளுக்கு ரொம்ப சௌகரியங்கள் வேண்டும் என்பதற்காக அந்த எங்கே அங்கே தங்குவதற்கு எப்படி இடம், ஹெலிகாப்டர் டிக்கெட் புக்கிங் எப்படி, அங்கே அந்த அம்பாள்கிட்ட உட்காந்து நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு ஒரு மணி நேரம் அங்கே பஜனை நடக்கும். நீங்கள் லைவில் பார்க்கலாம், வைஷ்ணவ தேவியோட இது லைனில் பார்க்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அது ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நடக்கும் அந்த ப்ரோக்ராம். அந்த இதுவும் புக்கிங் வந்து டிக்கெட்டெல்லாம் வந்து புக் பண்ணி அதுக்காக பிளான் பண்ணி வச்சுருக்காரு எல்லா தரிசனம் பண்ணுவதற்காக. ஸோ பதினஞ்சாந்தேதி நைட்டு புறப்பட்டு பதினாறாம் தேதி க நீங்கள் வெடிகாலம் வந்துடுவீங்க ஜம்மு தாவி. அங்கேருந்து கட்ரா ஒரு பஸ் பிடிச்சி, டீலக்ஸ் பஸ் பிடிச்சி நம்ம வந்து கட்ரா போயிடுவோம். கட்ராவில் தான் வந்து நமக்கு வந்து ஹெலிபேடு இது இருக்குது. ஸோ அந்த ஹெலிபேடு மூலியமாக நம்ம மேலே போய் ரீச் பண்ணிடுறோம் வைஷ்ணவ தேவி டெம்பிள். இல்லைன்னா வந்து குதிரை மூலமாகவோ நடக்கிறதோ போனால் அது ரொம்ப லேட் ஆகும், அது அது ஒரு சிரமம் கூட. அதனால் வந்து இவர் வந்து நம்ம ஹெலிபேடை புக் பண்ணி கொடுக்குறார். அது ரொம்ப கஷ்டமான பணி, அதை அவர் ஏற்றுக்கொண்டு நமக்கு செய்வது தயாராக இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே வந்து விடியற்காலை தான் வந்து நம்ம தரிசனத்துக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது மார்னிங் வந்து பிஃபோர் சன்ரைஸ், அதாவது ஆறு மணிக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை மணி நேரம் பஜனை நடக்கும். அந்த அதுக்கான ஆன்லைன் டிக்கெட்டும் புக் பண்ணி பக்த கோடிகளுக்காக அங்கே ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். அது நைட்டு நம்ம போய் முன்னாடி தங்கணும். நைட்டு தங்கினா தான் வந்து நம்ம காலைல பார்க்க முடியும். நல்லா தங்க மாட்டேன் ரிட்டர்ன் ஆயிரம் நீங்கள் சொன்னீங்கன்னா அது உங்கள் பெரிய ரிட்டர்ன் ஆகி நம்ம கீழே வந்து நம்ம வந்து கட்ரா லாட்ஜில் வந்து நம்ம தங்கிக்கலாம். It is choice yours தான். ஸோ அந்த மாதிரி அந்த ஒரு நாள் அங்கே எக்ஸ்ட்ரா நம்ம தங்குறோம். மேலே போயிட்டு வந்தவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்ட்டு வேணும். ஏன்னா மேலே போயிட்டு கீழே வரதும் ஒரு ரெஸ்ட்டு வேணும். நான் ஒரு நாள் எக்ஸ்ட்ரா அவர் வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அன்றைக்கி வந்து ஃபுல் டே ரெஸ்ட்டை கொடுத்துட்டு மறுநாள் காலையில் அங்கிருந்து டெல்லி மறுபடியும் ஃப்ளைட்டில் வந்து கட்ரா வந்து ஜம்மு தாவி வந்து டெல்லி வந்துட்டு டெல்லியிலிருந்து ஒரு super deluxe bus, A C bus, அந்த ஏசி பஸ் மூலமாக ஹரித்வாராக பயணம் பதிவதற்கு திட்டமிட்டு இருக்கிறார். ஹரித்வாரில் வந்து நம்ம போகிறோன்னு சொன்னாக்கா அங்கே வந்து நம்ம வந்து பதினெட்டாம் தேதி போகிறோம். பத்தொன்பதாம் தேதி காலையில் ஹரித்வார், பதினெட்டாம் தேதி ஹரித்வாரில் போயிடுறோம். பத்தொன்பதாம் தேதி ரிஷிகேஷ் போகிறோம். மறுபடியும் இருபதாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா Haridwar to direct Delhi by கா அந்த டீலக்ஸ் பஸ். அதுக்கப்புறம் பை ஃப்ளைட் அங்கேருந்து அன்றைக்கி சேம் டே வந்து நம்ம ஃப்ளைட் எடுத்து நம்ம ஊருக்கு வந்து இறைவன் அருளால் அங்கே ரெண்டரைக்கு புறப்படுறோம். இங்கே வந்து அஞ்சே கால் மாலைக்கு வந்து வந்து சேர்ந்துடும் இருபதாம் தேதி. ஸோ இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, ஆறு நாளில் இவ்வளோ பெரிய பயணத்தை அழகாக திட்டமிட்டு இருக்கிறார் நம்முடைய திரு ஆடிட்டர் கிருபானந்தம் அவர்கள். இந்த பயணத்துக்கு பயணிக்க விருப்பம் உள்ளவர்கள் எங்களுடைய குடியாத்தத்தில் உள்ள, இது எங்கே இருக்குதுன்னு கேட்பீங்க, அட்ரஸ் எங்கே கேட்பீங்க, குடியாத்தம். குடியாத்தத்தில் இவர் மிகப்பெரிய ஆடிட்டராக பணி செய்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் மக்கள் சேவை, அதுவும் பக்தி சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக தான் இந்த இதெல்லாம் செய்கிறாரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது எனக்கு. இவர் வந்து நம்ம கருப்புலீஸ்வரர் ஆலயம், எங்கள் ஊரில் வந்து ரொம்ப old temple, Gudiyatham Karuppaleeswarar old temple. அதனால் கருப்புலீஸ்வரர் ஆலயத்து யாத்ரா ட்ரஸ்ட் என்ற பெயர் வைக்கப்பட்டு இந்த மக்களை நாம் எடுத்த முறை இது இது வந்து நோ ப்ராஃபிட் பிஸ்னஸ், இது ப்ராஃபிட்டுக்காகலாம் நடத்துறது கிடையாது. மக்கள் சேவை, மகேசன் சேவை என்பதற்காகவே நடத்தக்கூடிய ஒரு பயணம். லாபம் சம்பாதிக்கிற அவசியம் அவருக்கு கிடையாது. பகவானுடைய அருளால் நிறைய நம்ம சௌகரியங்கள்லாம் இருக்குது. அது நம்ம பெற்றோர்கள் தயவு செய்து நம்முடைய பக்த கோடிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்தில் தாழ்மையாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னும் அற்புதமான நம்முடைய கங்கா ஸ்நானம், ரிஷிகேஷில் நம்ம சதிதேவி, சண்டி தேவி, மானசதேவி, அங்கே வந்து நம்ம வந்து நீலகண்ட நீலகண்டருடைய அந்த கோயில் தரிசனம் பண்ணுறது, அங்கே ரிஷிகேஷில் பெருமாள் கோயில், ப்ளஸ் வந்து நம்ம அங்கே அங்கே தரிசனம் பண்ணுறதுக்கான சூழல், அங்கே நைட்டில் வந்து கங்கா ஆர்த்தி பார்க்கலாம் ரிஷிகேஷில். இதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் வந்து அங்கே ஏற்பாடுகள்லாம் வந்து அவங்க பண்ணுறாங்க. சிவானந்த ஆசிரமத்தில் பண்ணுறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த வகையில் பக்த கோடிகள் மிக குறைந்த கட்டணத்திலே மா நீங்கள் இந்த இமயமலை யாத்திரை மற்றும் நம்முடைய வைஷ்ணவ தேவி கோயிலையும் தரிசிப்பதற்கான ஏற்பாடு செய்திருக்கிறோம். விருப்பமுள்ளவர்கள் உடனடியாக இந்த இந்த நம்பர் இவருடைய நம்முடைய ஆடிட்டர் திரு ஜெகநா ஆடிட்டர் திரு கிருபானந்தமார் அவருடைய நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுடைய புக்கிங் செய்து கொள்ளுமாறு அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த யாத்திரை நிறைய நண்பர்கள் நம்மளை கேட்டுக்கொண்டாங்க, புதுசாக நம்ம வைஷ்ணவ தேவி போகணுன்னு. இதை ஐயா அவர்கள் போயிருந்தா அவர்களுடைய ஆலோசனைப்படி அவருடைய மேற்பார்வைப்படி தான் இதெல்லாம் ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் குறிப்பாக என்னென்னா, நம்மகிட்ட வரவங்கெல்லாம் கொஞ்சம் வயசான வயதானவர்கள். ஏன்னா அவங்களுக்கு கண்டிப்பாக ஹெலிபேடில் தான் போகணும்னு ஒரு ஐடியாவில் அதை செக் பண்ணும்போது த்ரீ மந்த்ஸ் தான் ஓப்பன் ஆகுது. இப்போ ஜூன்னா ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் ஓப்பன் ஆகும். அடுத்த மாதம் செப்டம்பர் ஓப்பன் ஆகும். அப்படி தான் ஆகணும். நம்ம அக்டோபர்ன்றதுனால அதுவும் நைட்டு பத்து ப பன்னெண்டு மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுறாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் அந்த ஹெலிபேடு காலி ஆகிடும். அது இல்லாமல் இதில் என்னென்னா அகாமடேஷன் நம்ம பவன் ஆகும். கத்ரான்னு மேலே போய் தங்குறது இடத்துடைய கோயிலுடைய இடம் பவன். அங்கே அகாமடேஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அகாமடே அதனால் ஃபஸ்ட்டு அகாமடேஷன் புக் பண்ண போகிறேன். அது இல்லாமல் சார்தாம் பத்ரிநாத் கேதார்நாத் போகும்போது எப்படி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி காஷ்மீருக்கும் ஃபஸ்ட்டு அடியார் பெருமக்கள் யார் வந்து யாத்திரை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். அவங்களுக்கு ஆதார் கார்டு போட்டால் கொடுத்தா அதை ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வச்சுருந்தா நமக்கு ரூமும் அதே போல் ஹெலிபே ஹெலி ஹெலிகாப்டரும் நம்ம புக் பண்ண முடியும் என்பதை சொல்ல. ஹெலிபேடு கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும், நைன்டி நைன் பர்சன்ட் எல்லாம் கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா அவங்களுக்கு அந்த பணத்தை முழு பணத்தை நான் திருப்பி தர ஐடியாவில் தான் இருக்கேன். ஏன்னா ஃபஸ்ட்டு இதெல்லாம் புக் பண்ணிட்டு தான் நான் ஃப்ளைட் டிக்கெட்டே போட போகிறேன், மற்ற ரூமு ரூம் போட போகிறேன். ஏன்னா த்ரீ மந்த்ஸ் மூணு மாதம் டைம் இருக்குது. ஸோ அடுத்த ஜூலை மாதம் ஒன்றாந்தேதிக்குள்ளே எனக்கு மொத்தம் புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனல் லிஸ்ட் பண்ணி தான் நான் ஏர்போர்ட்டுக்கு சொல்லி ஃப்ளைட் டிக்கெட் இது புக் பண்ணலான்னு ஒரு பிளான் இருக்கிறேன். எனவே வர அடியார்கள் கண்டிப்பாக ஹெலிபேடு தான். ஹெலிபேடு இல்லாதவர்களுக்கு பணத்தை முழுமையாக திருப்பி தரப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா குதிரையில் போகணும் நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் அது கண்டிப்பாக முடியாது. எனவே அது தேவையான ஏற்பாடு ஹெலிபேடு கிடைத்துவிடும். போயிட்டு உடனே ரிட்டர்ன் ஆகிறதுக்கு ஒரு மாதிரி வச்சுருக்காங்க, போயிட்டு தங்கிட்டு மறுநாள் வர்றதா இருந்தால் அது ஒரு மாதிரி வச்சுருக்கான். ஸோ அதுமாரி அதை எல்லாத்தையும் அன அனலைஸ் பண்ணியிருக்கோம். அதுக்கு தேவையான ஏற்பாடாக மேக்ஸிமம் நிறைய நிறைய பேர் எவ்வளோ பேர் வராங்களோ அது வரையும் தான் கூட்டின்னு போக போகிறோம். இந்த ஒரு நூறு பேர் அப்படிலாம் இல்லை, ஆக்சுவலாக அறுபத்தி எட்டு பேர் என்னோட டார்கெட், அதுக்கு மேலே என்னால் முடியாதுன்னு முடிவு பண்ணியிருக்கோம். அடுத்த மாதம் அதாவது ஜூலை பதினஞ்சாம் தேதிக்குள் பதினாலாம் தேதிக்குள் யாரை புக் பண்ணுறாங்களோ அவங்கள வாட்டி பண்ணிவிட்டு அந்த பதினஞ்சு நாள் அவங்கள ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். யாத்ரா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு முப்பத்தி ஒன்றாந்தேதி லாஸ்ட் நாள் நைட்டு நான் அந்த ஹெலிபேடு ரூமு நான் புக் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறோம். என்னோட அடியார் பெருமக்கள் விருப்பவர்கள் தொடர்பு கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இது எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளால், எல்லா கருப்பூரீஸ்வரனுடைய அருளாலும் காசீஸ்வரன் அருளாலும் இந்த யாத்திரை மிக நேர்த்தியாகவும் பக்திமயமாகவும் இது அமையும் அமைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன், வாழ்க ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆடிட்டு வந்து பயணிக்கிறாரு அப்படின்னு சொன்னால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதில் ஒன்றும் டவுட்டே கிடையாது, எனக்கு தெரியும்.
அது ஒரு சாப்பாடு பார்த்தீங்கன்னா அது சொல்லிடுறேன், ஆனந்தம் சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம ஏர்போர்ட் வரைக்கும் போயிடுறோம்.
ஆ தமிழ்நாட்டு.
போயிட்டு டெல்லியிலேயே டிஃபன் தராங்க. மதிய லஞ்ச் அங்கேயே கொடுக்க சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அங்கேருந்து டெல்லிலேருந்து காஷ்மீர் போகிறோம், ஜம்மு போகிறோம். ஜம்முல போய்ட்டு அந்த பஸ் ரூமில் அங்கே தனி சமையல் குரூப். நான் ரெண்டு குரூப் அரேஞ்ச் பண்ணிடுறோம். கத்தராங்க ஜம்முக்கு ஒரு குரூப்பும், ஹரித்வார் ரிஷிகேஷுக்கு வேறு குரூப். அதே போல் நம்ம அங்கேருந்து போயிட்டு ரிஷி ஹரிகேஸ்வரரும் ஹரி ஹரித்வார்லேயும் ரிஷிகேஷ்லையும் தனி குரூப் இருக்காங்க. அவங்க சமையல் கொடுத்துருவாங்க. எல்லா வேலையும் எல்லா ஹை கிளாஸ் சாப்பாடு தான். ரூமு, ஏசி ரூம் எல்லாமே நான் ஸ்டார் ஹோட்டல் தான் புக் பண்ணியிருக்கோம். இந்த கிச்சன் இந்த சமையல் கால ரெண்டு குரூப்பும் செட் பண்ணியிருக்கேன். அவங்க ரெண்டு குரூப்பும் நமக்கு எல்லா மூன்று வேளை உணவை நமக்கு வழங்குவாங்க என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.